திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 79வது திருப்பதிகம். தலம் திரு சீர்காழி கழுமலம், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். அயிலுறு படையினர் விடையினர் முடிமேல் அரவமும் மதியமும் விரவிய அழகர் மயிலுறு சாயல வனமுலை ஒருபால் மகிழ்பவர் வானிடை முகில் புல்குமிடரர் பயில் ஒரு சரிதையர் எருதுகந்தேறி பாடியும் ஆடியும் பலி கொள்வர் வலி சேர் கயிலையும் பொதியிலும் இடமென உடையார் கழுமலம் நிநயனம் வினை கரிசருமே. கொண்டலும் நீலமும் புரை திருமிடரர் கொடுமுடி உறைபவர் படுதலை கையர் பண்டலர் அயன் சிரம் அறிந்தவர் பொருந்தும் படர்ச்சடை அடிகளார் பதியதன் அயலே. வண்டலும் வங்கமும் சங்கமும் சூரவும் மறிகடல் தீரை கோணர்ந்து எற்றிய கரை மேல் கண்டலும் கைதையும் நெய்தலும் கூளவும் கழுமலம் நிநயனம் வினை கரிசருமே. என்னிடை ஒன்றினர் இரண்டினர் உருவம் எரியிடை மூன்றினர் நான்மறையாளர் மண்ணிடை ஐந்தினர் ஆறினர் அங்கம் வகுத்தனர் ஏழிசை எட்டிருங்கலை சேர் பன்னிடை ஒன்பதும் உணர்ந்தவர் பத்தர் பாடி நின்று அடி தொழ மதனனை வெகுண்ட கண்ணிடை கணலினர் கருதிய கோயில் கழுமலம் நிநயனம் வினைக்கரிசருமே. எரியொரு கரத்தினர் இமையவர்க்கு இறைவர் ஏறுகந்தேறுவர் நீருமை பூசி திரிதரும் இயல்பினர் அயலவர் புறங்கள் தீயழ விழித்தனர் வேய்புரை தோழி வரிதரு கண்ணினை மடவரல் அஞ்ச மஞ்சுற நிமிர்ந்ததோர் வடிவொடும் வந்த கரியுரி மருவிய அடிகளுக்கு இடமாம் கழுமலம் நிநயனம் வினைக்கரிசருமே. ஊரெதிர்ந்திடு பலி தலைக்கலனாக உண்பவர் விண் பொழிந்து இலங்கிய ஒருவர் பாரெதிர்ந்தடி தொழ விரைதரு மார்பில் பட அறவாமை அக்கு அணிந்தவர்க்கு இடமாம். நீரெதிர்ந்திழிமணி நித்திலம் முத்தம் நிறை சுரி சங்கமோடு ஒன்மணி வரன்றி காரெதிர்ந்தோதம் வந்து காரெதிர்ந்தோதம் வன் திரைக்கரைக்கு எற்றும் கழுமலம் நிநயனம் வினை கரிசருமே. முன்னுயிர் தோற்றமும் இறுதியும் ஆகி முடியுடை அமரர்கள் அடிபணிந்தேத்த பின்னிய சடைமிசை பிறை நிறைவித்த பேரருளாளனார் பேணிய கோயில் பொன்னியல் நறுமலர் புனலொடு தூபம் சாந்தமும் ஏந்திய கையினராகி கண்ணியர் நாள்தோறும் வேடமே பரவும் கழுமல நிநயனம் வினைக்கரிசருமே. கொலை கணித்தாவரு கூற்றுதை செய்தார் குறைகழல் பணிந்தவர்க்கு அருளிய பொருளின் நிலை கணித்தாவர நினைய வல்லார்தம் நெடுந்துயர் தவிர்த்த எம் நிமலருக்கு இடமாம் மலை கணித்தாவரவன் திரை முரல மதுவிரி புன்னைகள் முத்தன அரும்ப கலைகணம் காணலின் நிழலில் வாழும் கழுமலம் நினையனம் வினை கரிசருமே. புயம் பல உடைய தென் இலங்கையர் வேந்தன் பொறுவரை எடுத்தவன் பொன்முடி தின் தோள் பயம் பல பட அடர்த்து அருளிய பெருமான் பரிவொடுமினிதுரை கோயிலதாகும். வியன் பல விண்ணினும் மண்ணினும் எங்கும் வேறு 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 வேறுகங்களில் பெயருளதென்ன. கயம் பல படக்கடல் திரைக்கரைக்கு எற்றும் கழுமலம் நினையனம் வினை கரிசருமே. விலங்கல் ஒன்றேந்தி வன் மழை தடுத்தோனும் வெறி கமழ் தாமரையோனும் என்றிவர்தம் பலங்களால் நேடியும் அறிவரிதாய பரிசினன் மருவி நின்று இனிதுர் பரிசினன் மருவி நின்று இனிதுரை கோயில் மலங்கிவன் தீரை வரை என பரந்தெங்கும் மறிகடல் ஓங்கி வெள் இப்பியும் சுமந்து கலங்கடஞ்சுவர கோடு நிறக்க வந்தேறும் கழுமலம் நினையனம் வினை கரிசருமே. ஆம்பல தவ முயன்ற அறவுரை சொல்லும் அறிவிலா சமணரும் தேரருங்கணி சேர். நோம்பல தவம் அறியாதவர் நொடிந்த மூதுரை கொள்கிலா முதல்வர் தம்மேனி சாம்பலும் பூசிவன் தலைக்கலனாக தையலாரிடு பலி வையகத்து ஏற்று காம்பண தோழியோடு இனிதுறை கோயில் கழுமலம் நினையனம் வினை கரிசருமே. கலிகழு பாரிடை ஊரண உளதாங் கழுமலம் விரும்பிய கோயில் கொண்டவர் மேல் வலிகழு மனம் மிக வைத்தவன் மறை சேர் வருங்கலை ஞான சம்பந்தன தமிழின் ஒலிகழு மாலை என்று உரை செய்த பத்தும் உண்மையினால் நினைந்து ஏத்தவல்லார் மேல் மெலிகெழு துயர் அடையா வினை சிந்தும் விண்ணவர் ஆற்றலின் மிக பெறுவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு திருத்தோணியப்பர் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.